வணக்கம். நாம சாப்பிடுற ஒரு இட்லியோ தோசையோ நம்ம உடலுக்குள்ள போய் எப்படி சக்தியா மாறுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த சுவாரஸ்யமான பயணத்தை தான் நாம இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். உங்க தட்டுல இருக்கிற ஒரு ரொட்டி துண்டு அது வெறும் சாப்பாடு இல்ல, அது ஒரு சிக்கலான மூலக்கூறு. அது எப்படி உடைஞ்சி உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் எரிபொருளா மாறுது? வாங்க, அந்த பயணத்தோட ஒவ்வொரு கட்டத்தையும் நாம இப்போ விரிவா பார்க்கலாம். இந்த பயணத்தை தொடங்கறதுக்கு முன்னாடி நம்மளோட கதாநாயகனான கார்போஹைட்ரேட்டை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது வெறும் சர்க்கரைன்னு நினைச்சிடாதீங்க. நம்ம உடலோட இயக்கத்துக்கே அதுதான் ஆதாரம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா கார்போஹைட்ரேட்ஸ் தான் நம்ம உடம்புங்கிற இன்ஜினை இயக்குற பெட்ரோல். வேதியியல் ரீதியா பார்த்தா இது கார்பன், ஹைட்ரஜன் அப்புறம் ஆக்சிஜன்ற மூணே விஷயத்தால ஆனது. இதுதான் உலகத்திலேயே ரொம்ப திறமையான எரிபொருள்னு சொல்லலாம்.
ஆனா கார்போஹைட்ரேட்ஸ் வெறும் எரிபொருள் மட்டும் கிடையாது, அது ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. அது நம்ம உடம்புக்குள்ள சக்தியை சேமிச்சு வைக்கிற ஒரு பவர் பேங்க் மாதிரி செயல்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம மரபணுவோட முதுகெலும்பான டிஎன்ஏவை உருவாக்குறதுலயும், நம்ம செல்களை வெளியிலிருந்து வர எதிரிகள் கிட்ட இருந்து அடையாளம் காட்ட உதவுறதுலயும் அதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
ஒரு செங்கல் சுவத்துல இருக்கிற ஒரே ஒரு செங்கல்லும் அந்த முழு சுவரும் ஒன்னா இல்லதானே? அதே மாதிரி தான் கார்போஹைட்ரேட்ஸும். ரொம்ப சின்ன ஒற்றை சர்க்கரையிலிருந்து பெரிய சிக்கலான சங்கிலி வரைக்கும் இதுல பல வகைகள் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த பாலிசாக்கரைடுங்கிறது நூத்துக்கணக்கான சர்க்கரை மணிகளை ஒன்னா கோர்த்த ஒரு பெரிய மாலை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நாம சாப்பிடுற உருளைக்கிழங்குலயோ அரிசிலையோ இருக்கிற ஸ்டார்ச் இதுக்கு ஒரு சரியான உதாரணம். ஆனா நம்ம உடம்பால இந்த முழு மாலையும் அப்படியே பயன்படுத்த முடியாது. அதை ஒவ்வொரு மணியா உடைச்சாதான் முடியும்.
அந்த நீண்ட சங்கிலிகளை உடைக்கும்போது நமக்கு இந்த இரட்டை சர்க்கரைகள், அதாவது டைசாக்கரைடுகள் கிடைக்குது. உதாரணத்துக்கு நம்ம காஃபில போடுற சர்க்கரை இருக்கு, அது குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ்னு ரெண்டு சர்க்கரை சேர்ந்த ஒரு ஜோடி. பால்ல இருக்கிற அந்த இனிப்பு சுவைக்கு காரணமான லாக்டோஸும் இதே மாதிரி ஒரு ஜோடி தான்.
கடைசியா நாம கார்போஹைட்ரேட்டுகளோட அடிப்படை கட்டுமான பொருட்களுக்கு வந்துட்டோம். குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் அப்புறம் கேலக்டோஸ். இவங்க தான் நம்ம உடம்பால நேரடியா உறிஞ்சப்பட்டு அந்த சக்தி பயணத்தை தொடங்க தயாரா இருக்கிற கடைசி வீரர்கள்.
சரி, இப்போ அந்த கார்போஹைட்ரேட் மூலக்கூறு நம்ம உடம்புக்குள்ள நுழையுது. வாயிலிருந்து ரத்தம் வரைக்கும் அது கடந்து போற அந்த வேகமான, அதே சமயம் சிக்கலான செரிமான பயணத்தை நம்ம இப்போ பின்தொடரலாம்.
இந்த செரிமான பயணத்தை ஒரு தொழிற்சாலை மாதிரி யோசிச்சு பாருங்க. முதல்ல வாயில நம்ம எச்சில்ல இருக்கிற அமிலேஸ்ங்கிற கத்திரிக்கோல் ஸ்டார்ச்சுங்கிற பெரிய சங்கிலிய வெட்ட ஆரம்பிக்குது. வயித்துல இருக்கிற அமிலம் இந்த வேலையை கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சாலும், சிறுகுடலுக்கு போனதும் கணையத்திலிருந்து வர்ற சக்தி வாய்ந்த நொதிகள் மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சு அந்த சங்கிலிகளை ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி முடிக்குது.
அப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு செரிமான பயணத்தோட ஒரே நோக்கம் நாம சாப்பிடுற சிக்கலான கார்போஹைட்ரேட்ஸை குளுக்கோஸ் மாதிரி ரொம்ப எளிமையான சர்க்கரையா மாத்துறது தான். ஏன்? ஏன்னா அப்பதான் நம்ம உடம்பால அதை உறிஞ்சிக்க முடியும்.
செரிமான பயணம் முடிஞ்சு குளுக்கோஸ் இப்போ ரத்த ஓட்டத்துக்குள்ள வந்தாச்சு. ஆனா இப்போதான் அசல் வேலையே ஆரம்பிக்குது. இந்த குளுக்கோஸ் எப்படி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் போய் சேர்ந்து அதுக்கு சக்தி கொடுக்குது? வாங்க பார்க்கலாம்.
இந்த சமன்பாட்டை பார்த்து பயந்துராதீங்க. இது சக்தி உருவாக்குறதுக்கான ஒரு சிம்பிளான ரெசிபி மாதிரி தான். குளுக்கோஸ்ங்கிற எரிபொருளை ஆக்சிஜன்கிற நெருப்போட சேர்க்கும்போது நமக்கு கார்பன் டை ஆக்சைடு, தண்ணி, அப்புறம் ரொம்ப முக்கியமா ஏடிபிங்கிற சக்தி கிடைக்குது. இந்த ஏடிபியை நம்ம செல்களோட கரன்சின்னு சொல்லலாம்.
இந்த சக்தி தயாரிப்பு மூணு கட்டமா நடக்குது. முதல்ல கிளைகோலிசிஸ்ங்கிற ஒரு செயல்முறை குளுக்கோஸை ரெண்டா உடைக்குது. அப்புறம் இந்த துண்டுகள் செல்லோட பவர் ஹவுஸான மைட்டோகாண்ட்ரியாவுக்குள்ள போகுது. அங்கே கிரெப்ஸ் சுழற்சி, எலக்ட்ரான் போக்குவரத்து சங்கிலின்னு ரெண்டு செயல்முறைகள் மூலமா நமக்கு தேவையான பெரும்பாலான ஏடிபி சக்தி உருவாகுது.
நம்ம உடம்புல ஒரு அற்புதமான டிராஃபிக் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கு. ரத்தத்துல சர்க்கரை அதிகமாயிடுச்சுன்னா இன்சுலினுங்கிற டிராஃபிக் போலீஸ் வந்து அந்த சர்க்கரையை செல்களுக்குள்ள அனுப்பி வைக்கும். அதே சமயம் சர்க்கரை குறைஞ்சு போச்சுன்னா குளுக்ககான்ங்கிற இன்னொரு போலீஸ் கல்லீரல்ல சேமிச்சு வச்சிருக்கிற சர்க்கரையை வெளியே கொண்டு வந்து டிராஃபிக்கை சரியா வைக்கும். நிஜமாவே ஒரு அற்புதமான அமைப்பு இல்ல?
ஆனா ஒரு நிமிஷம், கார்போஹைட்ரேட்ஸ்க்கு இன்னொரு ரகசிய வேலையும் இருக்கு. அது நம்ம செல்களோட மேற்பரப்புல ஒரு சர்க்கரை பூச்சு மாதிரி உருவாகி ஒரு அடையாள அட்டை மாதிரி செயல்படுது. இந்த அடையாள அட்டையை வச்சுதான் நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்பு யார் நண்பன் யார் எதிரின்னு கண்டுபிடிக்குது.
நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த நேர்த்தியான அமைப்பு பெரும்பாலான நேரம் சரியா வேலை செய்யும். ஆனா சில சமயங்கள்ல இந்த பயணம் தடம் புரளலாம். அப்படி இந்த அமைப்பு தடுமாறும்போது நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் வருது?
நீரிழிவு நோய்ங்கிறது நாம முன்னாடி பேசின அந்த டிராஃபிக் போலீஸ் சிஸ்டம்ல வர்ற ஒரு பிரச்சனை தான். ஒன்னு, இன்சுலின்ங்கிற போலீஸ் போதுமான அளவுல இல்ல, இல்லனா இருக்கிற போலீஸ் சரியா வேலை செய்யல. இதனால என்ன ஆகுது? ரத்தத்துல ஒரு பெரிய சர்க்கரை டிராஃபிக் ஜாம் ஏற்படுது.
அந்த செரிமான பயணத்துல ஒரு குறிப்பிட்ட கத்திரிக்கோல் காணாம போனா என்ன ஆகும்னு யோசிங்க. அதுதான் லாக்டோஸ் சகிப்புத்தன்மையின்மை. அதாவது பால்ல இருக்கிற லாக்டோஸை உடைக்கிறதுக்கு தேவையான லாக்டேஸ்ங்கிற நொதி நம்ம உடம்புல போதுமான அளவு இல்லாததால செரிமானத்துல ஒரு தடை ஏற்படுது.
சரி, நம்ம உடம்புக்கு அதோட பிரதான எரிபொருளான கார்போஹைட்ரேட் கிடைக்கலனா என்ன ஆகும்? அதுக்கு ஒரு பேக்கப் பிளான் இருக்கு. அதுதான் கீட்டோசிஸ். இந்த நிலையில நம்ம உடம்பு சக்திக்கு பதிலா கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும்.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ வெறும் கேலோரிகளா மட்டும் பார்க்காதீங்க. அதுக்கும் மேல நம்ம உடல் இயக்கத்தோட அடித்தளமே அதுதான். நம்ம மரபணுல இருந்து நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்பு வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குறது அதுதான்.
இனி நீங்க அடுத்த முறை சாப்பிட உட்காரும்போது உங்க தட்டுல இருக்கிறத வெறும் சாப்பாடா பார்க்காதீங்க. அது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் சக்தி கொடுக்க போற ஒரு அற்புதமான மூலக்கூறோட பயணத்தோட தொடக்கமா பாருங்க. அப்படி நினைச்சு பார்த்தா உங்க சாப்பாட்டு மேல உங்களுக்கு இருக்கிற பார்வை நிச்சயமா மாறும், இல்லையா?